குவிந்த தனங்களை உடைய அபிராமியே, நீ பொருளாக இருக்கின்றாய் என்கிறார்கள். பிறகு அப்பொருளால் நுகரப்படும் போகமும் நீயே என்கிறார்கள். பிறகு அப்போகத்தால் ஏற்படுகின்ற மாயையாகவும் இருக்கின்றாய் என்றும் அம்மாயையில் தோன்றிய தெளிவாகவும் விளங்குகின்றாய் என்றும் கூறுகின்றார்கள். இவ்வாறு பல கூறுபாடுகள் உள்ள நீயே என் மனத்தில் அஞ்ஞான மாயையை அகற்றி தூய ஞான ஒளியை ஏற்றியிருக்கின்றாய். பரவொளியாய் விளங்கும் அபிராமியே, உன் திருவருளின் மகிமையை உணரமாட்டாது மயங்குகின்றேன்.
பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும்போகம் செய்யும் அருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து இருளேதும் இன்றி ஒளிவெளியாகி இருக்கும் முந்தன் அருளேது அறிகின்றிலேன் அம்புயாதனத்து அம்பிகையே.